ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு அரண் தமிழ் யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போகிறது terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா செடி, மிளகாய் செடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இலை சுருட்டல் பாருங்க. மற்ற இலைகள்லாம் எப்படி நார்மலாக இருக்குது, ஆனால் புதுசாக தளிர் எடுத்து வர்ற இலைகள் எல்லாமே பாருங்கள், அப்படியே அந்த இலை பாருங்கள், இதெல்லாம் அப்படியே சுருண்டு ஒரு மாதிரி இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி மொட்டுக்கள் என்ன பண்ணாது, மொட்டுக்கள் விரியவே விரியாதுங்க. மொட்டுக்கள் விரிய டைம் எடுக்கும். அந்த இலைகள், அந்த மொட்டுக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும். நான் அதை இப்போ தான் கட் பண்ணேன், ஒரு நிமிஷம் பொறுங்க. இங்கே பாருங்கள், இந்த மொட்டுக்கள் எல்லாமே நல்லாவே பழுக்கலை, நல்லாவே விரியவே இல்லை. பாருங்க, இதில் இந்த பழுப்பு நிறத்தில் இருக்கா, அப்போ கண்டிப்பாக இது வந்து இலை சுருட்டல் நோய் தாங்க. இலை சுருட்டல் நோய்க்கான அறிகுறிகள் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த லீஃபெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த இலைகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பழுப்பு நிறத்தில் இருக்குது. இந்த ரோஸுமே விரியவே இல்லை. இது உள்ளே கூட பரவாயில்ல, ஆனால் வெளியில் பாருங்கள். அதனால் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும், அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்களை கட் பண்ணிடணும், பூவாக இருந்தாலும் இலையாக இருந்தாலும். நான் வந்து இதே மாதிரி முதல்ல ஒரு செட் ஆஃப் லீஃபெல்லாம் நான் கட் பண்ணி தாங்க விட்டேன், பிரான்ச்சஸை கட் பண்ணேன். பட் இருந்தாலும் மறுபடியும் அது வந்துட்டே இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம ஒரு கரைசல் கொடுக்கலாம். அதே மாதிரி மிளகாய் செடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இலை சுருட்டல் இருக்கும். இப்போ இந்த இலை சுருட்டலுக்கு நம்ம வந்து ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுக்க போகிறோங்க. அந்த ஃபர்டிலைசர் என்னன்னு பார்க்கலாமா? அதற்கு தேவையானது மோர் தாங்க வேணும். இந்த மாதிரி நல்லா மோர் வந்து நீங்கள் நல்லா புளிக்க வச்ச மோராக எடுத்துக்கோங்க.
இது ஒரு வாரமாக நான் புளிக்க வச்சுருக்கேன். இந்த புளித்த மோரில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக பெருங்காயம் இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, இந்த மோரே போதுமானதாக தான் இருக்கும். இதில் நம்ம ஒரு மடங்கு கரைசல் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம 10 மடங்கு என்ன எடுக்கணும், தண்ணி எடுக்கணுங்க. எப்போவுமே நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது தண்ணி அதிகமாக சேர்த்திக்கணும், இல்லைன்னா அது செடிகளுக்கு பாதிப்பாயிரும். அதனால் நம்ம இது ஒரு மடங்கு எடுத்தோம் அப்படின்னா நம்ம 10 மடங்கு கரைசல் எடுத்து ஸ்ப்ரே பாட்டிலில் இதை வடிகட்டி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதை செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாங்க.
நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச லிக்விடை ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் ஊற்றியும் ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம எல்லாத்துட்டையும் ஒரு வாட்டர் can இருக்கும். அந்த வாட்டர் can எடுத்துக்கோங்க. வாட்டர் can மூடியில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு உங்களோட கரைசலை அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு அந்த கரைசலை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நோய் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இலை சுருட்டல் வந்த இடத்துலையும் கொடுங்க. அதை தவிர்த்து நீங்கள் மற்ற எல்லா பகுதிகள்லையும் கொடுங்க. செடி ஃபுல்லாக நல்லா நனையணுங்க. அப்பதான் வந்து இந்த இலை சுருட்டல் நோய் சீக்கிரமாக குணமடையும். இலை சுருட்டல் நோய் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல வந்த உடனே அந்த லீஃபை கட் பண்ணி போட்டணுங்க. அந்த லீஃபை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேற எதற்குமே பயன்படுத்தக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம உரங்கள் ஒரு உரம் கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய தொட்டி மண் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த உரத்தை கொடுக்க ஆரம்பிங்க. எப்பொழுதுமே நம்ம உரம் கொடுக்கும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு 10 நாள் அல்லது ஒரு வாரம் இடைவெளி கொடுத்து கொடுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இலை சுருட்டல் நோய்க்கு மட்டும் நம்ம கொடுக்கறது லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 1:10, ஒரு மடங்கு கரைசல் எடுத்தீங்க அப்படின்னா 10 மடங்கு நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க, தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் இந்த என்ன பண்ணணும், அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கரைசல், இந்த இலை சுருட்டல் நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 நாட்கள் தொடர்ந்து கொடுக்கணுங்க. அப்படி நீங்க தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இலை சுருட்டல் நோய் உங்க செடியில இல்லாமையே போயிடும். நான் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முதல் நாள் உங்க முன்னாடி கொடுத்துட்டு இருக்கேன். இதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் கொடுத்தேன். அதே மாதிரி எந்த நேரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வருங்க. வெயில் தாழ 6 மணிக்கு மேல கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க காலையில கொடுக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு முன்னாடி, வெயில் வர்றதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்துருங்க. எந்த நேரம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஒரு 3 நேரம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா செடி எல்லாமே அதுல இருக்கிற அந்த நோய்கள்லாம் போய் செடி சூப்பரா வந்துருங்க. அதற்கு அடுத்தது இந்த இலைகள் இருக்குன்னு சொன்னல்லவா, அந்த பாதிக்கப்பட்ட இலைகளை எல்லாம் நம்ம கட் பண்ணிடுவோம். அந்த கட் பண்ண இலைகளை கம்போஸ்டிங்ல கண்டிப்பா போடவே கூடாதுங்க. கிச்சன் கம்போஸ்ட் நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த யூடியூப் Aran Tamil YouTube channel பார்க்குற எல்லாருக்குமே கிச்சன் கம்போஸ்டிங் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இன்னும் தெரியாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனல்ல நிறைய கம்போஸ்ட் பற்றிய வீடியோ இருக்கு. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கம்போஸ்டிங்ல கூட இந்த இலைகளை, பாதிக்கப்பட்ட இலை சுருட்டல் வந்து பாதிக்கப்பட்ட இலைகளை கம்போஸ்டிங்ல நம்ம போடவே கூடாதுங்க.
ரோஜா செடி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செடிங்க. எல்லாருக்குமே ரோஜா செடி வீட்டில் வளர்க்கறது ரொம்ப ரொம்ப ஆசையாகவும் இருக்கக்கூடிய ஒன்று தான். அந்த செடியை நம்ம சரியா பராமரிச்சோம் அப்படின்னா அது நமக்கு நிறைய பூக்களை வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இலை சுருட்டல் எனக்கு 3 நாட்களாக நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். 3 நாள் அது சரியாயிருச்சு. சரியானதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் புதிய தளிர்கள் விட்டு நிறைய பூக்கள் வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் எனக்கு இந்த செடி நிறைய பூக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனளிக்கிற வகையில இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பத்திய ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.